ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ரெட்டேரி, கொளத்தூர் ரெட்டேரி, ரெட்டேரி பிரிட்ஜு. இதுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Andhra bus stand, Madhavaram Andhra bus stand. அதில் இப்போது தென் மாவட்டங்களுக்கு புதுசாக பஸ்ஸு விட்டுருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதை ஒரு ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த ஊருக்கு எத்தனை பஸ்ஸு விட்டுருக்காங்க, என்ன டைமிங்கு எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா திருச்சி போகிற நேம் போர்டு. இது பஸ் ரூட்டு போட்டிருக்காங்க, டைமிங் போட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு பஸ் எப்போ, லாஸ்ட்டு பஸ் எப்போ, எல்லா டைமிங் போட்டிருக்காங்க. அரியலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டான், கும்பகோணம். கீழே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம். கீழே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். இந்த ஏரியாக்கெல்லாம் பஸ் இருக்குது. மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டில் இந்த ஏரியாக்கெல்லாம் பஸ்ஸு போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கும் இங்கேருந்து பஸ் இருக்குது. திருவண்ணாமலை, செஞ்சி, போலூர் இந்த ஏரியாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேக் பஸ் இருக்குது. ஓகே நண்பர்களே, யாராச்சும் கிரிவலம் போகணுன்னு நினச்சி தென் மாவட்டங்கள் சைடு போகணுன்னு நினச்சிங்கன்னா வட சென்னை மக்கள் எல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Kelambakam வரைக்கும் நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை. ஓகே நண்பர்களே, இதில் பாருங்கள், புதுச்சேரிக்கு இருக்குது, செஞ்சிக்கும் இருக்குது, வந்தவாசி. இந்த சைடு பார்த்திங்கன்னா ரெட்ஹில்ஸு, மாதவரம், மணலி, கொளத்தூர் இந்த சரௌண்டிங் இருக்கவங்களாம் இது ரொம்ப யூஸு. இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா திருப்பதி, நெல்லூர், சத்தியவேடு, காளஹஸ்தி, ஆந்திரா சைடு போகிற பஸ்ஸெல்லாம் இதில் இருக்குது. இதில் டைமிங்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸு. கடைங்கள்லாம் இருக்குது, ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது நண்பர்களே. நல்லா நீட்டாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு, க்ளீனாக வச்சுருக்காங்க. மக்களும் க்ளீனாக வச்சுக்கோங்க. இதுதான் பஸ்ஸு உள்ளே வர என்ட்ரன்ஸு. பாருங்கள், இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு, அதனால் பஸ்ஸு எல்லாம் இப்போ தான் ஸ்டார்டிங் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. எல்லாம் திருச்சி போகிற பஸ்ஸு.
இந்த சைடு இருக்க மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரம்பூர், தண்டையார்பேட்டை, திருவொற்றியூர் இந்த சைடு இருக்க மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்க kelambakam வரைக்கும் போகணுன்னா இங்கேருந்து அவங்களுக்கு 40-45 கிலோமீட்டர் ஆகிடும். அதுவே அங்கே போய் அலைச்சல் ஆகிடும் அவங்களுக்கு ஊருக்கு போகணுன்றதுனால அதுவே யோசிப்பாங்க. இப்போ இங்கே வந்ததுனால பெரும்பாலும் மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். வயசானவங்களாக இருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பட்டுக்கோட்டை பஸ் இது, சேலம் பஸ் இது. எல்லாத்துக்கும் நேம் போர்டு போட்டிருக்காங்க. எல்லாம் இப்போ தான் ஸ்டார்டிங் ஃபஸ்ட் ட்ரிப் போயிருக்கு பஸ் எல்லாமே. போக போக நல்லா டெவலப் ஆகிடும். கோயம்பேடை விட வட சென்னையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப கிட்ட மக்களே. பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ்ஸு, அதாவது இதெல்லாம் வந்து ரெடியாக இருக்குது பஸ். இந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது எல்லாம் கிளம்புறதுக்கு. தென் மாவட்ட பஸ்ஸுங்க இதெல்லாம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆந்திரா பஸ்ஸு, ஃபுல்லாக ஆந்திரா சர்வீஸு லெஃப்ட் சைடில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா local service, Koyambedu, Poonamallee, Thiruvottiyur, Central, Broadway போகிற பஸ்ஸுங்கெல்லாம் இந்த சைடு வருது. எல்லாம் kelambakam மாதிரி அவுட் சைடு கிடையாது. இது பார்த்திங்கன்னா உள்ளே வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா 64M central போகிற பஸ் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 62M இது பூந்தமல்லி போகிற பஸ்ஸு. இதெல்லாம் டைரெக்டாக உள்ளே வருது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அவுட் ஸ்டேஷன் பஸ்ஸுக்கு பக்கத்துலேயே வந்து நேராக உள்ளே வந்து நீங்கள் பஸ்ஸு இறங்குனதுமே ஏறி வெளியில் போகலாம், அந்த மாதிரி இருக்குது. இது 42லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராட்வே பஸ் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கோயம்பேடு பஸ்ஸு 104. ஓகே நண்பர்களே, இந்த பதிவை எல்லாருக்கும் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள், மக்கள் பயன்பெறட்டும். இதில் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். பாத்ரூம் ஃபெசிலிட்டிலாம் லாங் போகிறதுல எல்லாம் நீட்டாக இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்க, நல்லா க்ளீனாக இருக்குது. மக்களே நீங்களும் அதே மாதிரி க்ளீனாக வச்சுருங்க. பப்ளிக் எல்லோரும் நம்ம நல்லா நீட்டாக வச்சுருந்தா தான் மற்றவங்களுக்கும் அந்த எண்ணம் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நைட் சர்வீஸ் போகிற பஸ்ஸுங்க எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் புது பஸ்ஸில் வந்திருக்கு ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆந்திரா பஸ்ஸு, ஹைதராபாத் போகிற பஸ்ஸெல்லாம் மேலே இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பஸ் ஸ்டாண்டு நண்பர்களே. மேலே டாப்பில் பாருங்கள், எல்லாம் ஆந்திரா போகிற பஸ்ஸு, ஹைதராபாத் போகிறதுல மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நைட் சர்வீஸு. நைட்டு 7 மணி 8 மணி மேலே போகிற பஸ்ஸுங்க இதெல்லாம். நைட்டில் தான் கீழே இறங்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ்ஸு கீழே அவுட் சைடு வெளியில் வர்றது. லோக்கல் பஸ்ஸு உள்ளேருந்து இப்படி பிக்கப் பண்ணி வெளியில் வர ரூட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ், இது பாரிஸ் போகிற ரூட்டு. இது பாரிஸ் மூலக்கடை திருவொற்றியூர் போகிற ரூட்டு இது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 160 நட வருதுன்னு சொல்லியிருக்காங்க பஸ்ஸு. நல்லா பெரிய இடம்தான். மக்கள் வந்து நிறைய மக்களுக்கு வந்து ரீச் ஆகலை. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நண்பர்களே, வெளியூர்லேருந்து வரீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து கேட்டு ஏறணும். இங்கேருந்து போகிறவங்க பரவாயில்ல, வெளியூர்லேருந்து வரவங்க வந்து kelambakam போதா இல்லைன்னா madavaram போதான்ட்டு அதை கரெக்டாக கண்டக்டர்கிட்ட கேட்டு பஸ் ஏறுங்க நண்பர்களே. ஏன்னா 2 நடைமேடை இருக்குது. Okay, bye bye, see you.